ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண உதவியை வழங்கிட தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது ஒரு மாத ஊதியத்தை காசோலையாக பொது நிவாரண நிதிக்கு வழங்கியிருக்கிறார். வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் காரணமாக பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய தமிழ்நாடு அரசு போர்க்கால அடிப்படையில் சீரமைப்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு நிவாரண முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உணவு, அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் உதவிகள் தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டு வருகின்றன. மழை காலங்களில் ஏற்படும் தொற்று நோய்களிலிருந்து மக்களை பாதுகாத்திடும் பொருட்டு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலம் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அத்தோடு தற்காலிக சீரமைப்பு, மறுசீரமைப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு நிவாரண உதவி வழங்கிட முதலமைச்சர் அவர்கள் ஐந்தாம் தேதி சென்னை தலைமைச் செயலகத்தில் பொது நிவாரண நிதிக்கு தன்னுடைய ஒரு மாத ஊதியத்தை காசோலையை குறிப்பாக தலைமைச் செயலாளர் நா முருகானந்தம் அவரிடம் வழங்கியிருக்கிறது. மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு நபர்கள் நிவாரணத்தை வழங்கி வருகிறார். அந்த அடிப்படையில் நேற்று கூட உதயநிதி ஸ்டாலினை சந்தித்து குறிப்பாக நடிகர் சிவகார்த்திகேயன் பத்து லட்சம் நிவாரண பொது நிவாரண நிதிக்கு வழங்கியிருந்தார். இதே போல அரசு ஊழியர் சார்பாகவும் மற்றும் மக்களின் பிரதிநிதி சார்பாக தமிழக முதல்வர் அவர்கள் இன்று தன்னுடைய குறிப்பாக ஒரு மாத சம்பளத்தை கொடுத்திருப்பது மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் அடுத்தடுத்து ஒவ்வொரு அரசு ஊழியராக இருக்கட்டும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களோ அல்லது அமைச்சரோ தனது ஒரு மா ஒரு மாத ஊதியம் தருவார்களா ஒரு எதிர்பார்ப்பு கூடியிருக்கிறது. இருந்த போதிலும் அதுக்கு முன்னுதாரணமாக தமிழக முதல்வர் தனது ஒரு மாத ஊதியத்தை வழங்கியிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.